Three.
வணக்கம். ஆறாம் வகுப்பு ஓல்டு புக் இயல் ஒண்ணுக்குரிய டெட்டுக்குரிய கொஸ்டின். இது நல்லா படிங்க. ஓல்டு புக்லேருந்து கொஸ்டின் கேட்கலாம், அதுக்காக போட்டிருக்கேன். கண்ணில் கலந்தான் கருத்தில் கலந்தான் என் எண்ணில் கலந்தே இருக்கின்றான் என்ற பாடல் வரிகளை பாடியவர் ராமலிங்க அடிகளார். திருவருட்பா நூலின் ஆசிரியர் ராமலிங்க அடிகளார். ராமலிங்க அடிகளாரின் சிறப்பு பெயர் திருவருட்பிரகாச வள்ளலார். ராமலிங்க அடிகளார் எங்கு பிறந்தார் அப்படின்னா கடலூர் மாவட்டம் மருதூர். ராமலிங்க அடிகளாரின் பெற்றோர் ராமையா, சின்னம்மையார். ராமலிங்கர் எழுதிய நூல்கள் வந்து ஜீவகாருண்ய ஒழுக்கம், அணுமுறை கண்ட வாசகம். ராமலிங்க அடிகளார் பாடல்கள் அனைத்தும் எவ்வாறு தொகுக்கப்பட்டுள்ளன அப்படின்னா திருவருட்பா. சமரச சன்மார்க்க நெறியை வழங்கியவர் ராமலிங்க அடிகளார். ராமலிங்க அடிகளார் அனைத்து மக்களின் நல்லிணத்திற்காக எந்த சங்கத்தை அமைத்தார் அப்படின்னா சன்மார்க்க சங்கம். ராமலிங்க அடிகளார் பசித்துயர் போக்கி மக்களுக்காக உணவளிக்க எதை அமைத்தார் அப்படின்னா சத்திய தர்ம சாலை. ராமலிங்க அடிகளார் அறிவு நெறி விளங்க எதை நிறுவினார் அப்படின்னா ஞான சபை. வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று கூறியவர் ராமலிங்க அடிகளார். ராமலிங்க அடிகளார் சத்திய தர்ம சாலையை எங்கு நிறுவினார்னா வடலூர். ராமலிங்க அடிகளார் வாழ்ந்த காலம் அஞ்சு பத்து ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி மூணுல இருந்து முப்பது ஒண்ணு ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி நாலு வரைக்கும். திருவருட்பா உள்ள பாடல்கள் எண்ணிக்கை ஐயாயிரத்தி எட்நூத்தி பதினெட்டு. திருவள்ளுவர் காலம் கிமு முப்பத்தி ஒண்ணாம் நூற்றாண்டு. திருவள்ளுவருக்கு வழங்கப்படும் வேறு பெயர்கள் சென்னாபூதர், தெய்வ புலவர், நாயனார், முதற்பாவலர். திருக்குறள் மூன்று பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. அது என்னென்ன அப்படின்னா முப்பால், பொதுமறை, தமிழ்மறை, உலக பொதுமறை. ஓலைச்சுவடிகளை ஆற்றில் விடும் பழக்கம் எங்கு காணப்பட்டதாக உவேசா கூறுகிறார்? ஈரோடு மாவட்டம் கொடுமுடியில். தமிழ் தாத்தா என்று அழைக்கப்படுபவர் உவேசா. ஓலைச்சுவடிகளை தேடி வந்த பெரியவர் உவேசா. குறிஞ்சி பாட்டு என்னும் சுவடியில் எத்தனை வகையான பூக்கள் இருந்தன அப்படின்னா தொண்ணூத்தி ஆறு. உவே சாமிநாதருக்கு குறிஞ்சிப்பாட்டில் தொண்ணூத்தி ஆறு வகையான பூக்களில் எத்தனை பூக்களின் பெயர் கிடைக்கவில்லை அப்படின்னா மூன்று. ஓலைச்சுவடிகள் பாதுகாக்கப்படும் இடங்கள் அரசு ஆவண காப்பகம் சென்னை, உலக தமிழ் ஆராய்ச்சி நிறுவனம் சென்னை, சரஸ்வதி நூலகம் தஞ்சாவூர், கீழ்திசை சுவடி நூலகம் வந்து சென்னை. குறிஞ்சிப்பாட்டு நூலின் ஆசிரியர் கபிலர்.
உவேசா பிறந்த ஊர் திருவாரூர் உத்தமதானபுரம். உவேசாவின் தந்தை வெங்கட சுப்பு. உவேசாவின் இயற்பெயர் வெங்கட ரத்தினம். உவே சாமிநாதர் யாரிடம் கல்வி பயின்றார் அப்படின்னா மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார். உவேசாவின் இயற்பெயர், அதாவது உவேசாவோட முழு பெயர் என்னன்னா உத்தமதானபுரம் வெங்கட சுப்புவின் மகனார் சாமிநாதர். உவேசாவின் காலம் பத்தொன்பது ரெண்டு ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி அஞ்சுல இருந்து இருபத்தி எட்டு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு வரைக்கும். உவேசாவின் வாழ்க்கை வரலாறு எந்த பெயரில் நூலாக வெளிவந்ததுன்னா என் சரிதம். அவருடைய வாழ்க்கை வரலாறு நூறு என்ன பேர் என்னன்னா என் சரிதம். உவேச சாமிநாதர் வாழ்க்கை வரலாற்றை எந்த இதழில் தொடராக எழுதினார்னா ஆனந்த விகடன். உவேசா நூல் நிலையம் சென்னையில் உள்ள எந்த ஆண்டில் வெளிவந்தது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுல. உவேசா அவர்களின் தமிழ் பணிகளை பாராட்டிய வெளிநாட்டு அறிஞர்கள் ஜி யு போப், சூலியர் வில்சன். நடுவண் அரசு உவேசாவிற்கு எப்போது அஞ்சல் தலை வெளியிட்ட ஆண்டு வந்து ரெண்டாயிரத்தி ஆறு. உவேசா நினைவு இல்லம் எங்கு அமைந்துள்ளதுன்னா உத்தமதானபுரம். உவேசா பதிப்பித்த நூல்கள் எட்டு தொகையில எட்டு, பத்து பாட்டுல பத்து, சீவக சிந்தாமணி ஒன்று, சிலப்பதிகாரம் ஒன்று, மணிமேகலை ஒன்று, புராணங்கள் பன்னெண்டு, உலா ஒன்பது, கோவை ஆறு, தூது ஆறு, வெண்பா நூல்கள் பதிமூணு, அந்தாதி மூணு, பரணி ரெண்டு, மும்முனை கோவை இரண்டு, இரட்டை மணி மாலை ரெண்டு, பிறபிரபந்தங்கள் நான்கு. சடகோவின் முழு பெயர் என்னன்னா சடகோ சுசாக்கி. ஜப்பானில் அமெரிக்கா குண்டு வீசிய இடம் வந்து ஹிரோசிமா நாகசாகி. அங்க வந்து மிஸ்டேக் ஆயிடுச்சு, குண்டு. சடகோ எந்த நாட்டை சேர்ந்தவர் அப்படின்னா ஜப்பான். ஜப்பானியர் வணங்கும் பறவை வந்து கொக்கு. சடகோ நாள் ஒன்றுக்கு எத்தனை கொக்குகள் செய்தாள் அப்படின்னா இருபது. சடகோ எத்தனை வயதுகளில் புற்றுநோய் ஏற்பட்டது அப்படின்னா பதினொன்னு. சடகோ இறந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சுல இருந்து அக்டோபர் இருபத்தஞ்சு. சடகோ மொத்தம் எத்தனை கொக்குகள் செய்திருந்தாங்கன்னா முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு. சடகோவிற்கு எங்கு நினைவாலயம் கட்டினார்கள்னா ஹிரோசிமா நகரத்துல மையத்தில். சடகோவின் நினைவாலயத்தின் பெயர் குழந்தைகள் அமைதி நினைவாலயம். காகிதங்கள் உருவங்கள் செய்யும் கலையை ஜப்பானியர் என்னவென்று அழைத்தனர் அப்படின்னா ஒருகாமி. டென் லிட்டில் பிங்கர்ஸின் ஆசிரியர் அரவிந்த் குப்தா. நினைவாலயத்தில் எழுதிய வரிகள்: உலகத்தில் அமைதி வேண்டும், இது எங்கள் கதறல், எங்கள் வேண்டுகோள். முயற்சி திருவினையாக்கும் என்று கூறியவர் திருவள்ளுவர். டேரி பாக்ஸ் வந்து எந்த நாட்டை சேர்ந்தவர்னா கனடா.
டேரி பாக்ஸ் எந்த விளையாட்டில் சிறந்து விளங்கினார்னா கூடை பந்தாட்டம். டேரி பாக்ஸ் புற்றுநோய் ஓட்டம் வந்து எந்த நாளில் கொண்டாடப்படுகிறது அப்படின்னா செப்டம்பர் பதினஞ்சு. இது எல்லாமே சிக்ஸ்த்து ஓல்டு புக்கு. இது வந்து நீங்க டெட்டுக்கு நல்லா படிங்க. அடுத்தது வந்து ரெண்டுக்குரிய கொஸ்டின் அடுத்த வீடியோல போடுறேன். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி.